இறையேசு கிறிஸ்துவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு திருவருகை மூன்றாம் வாரம் மூன்றாம் ஞாயிறு, இயேசுவே மெஸ்ஸியா, இயேசுவே மீட்பர் என்ற தலைப்பில் நாம் சிந்திப்போம். இறையேசு கிறிஸ்துவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, தாழ்ச்சி என்றால் என்ன? நாம் எப்படி தாழ்ச்சி உள்ள மனிதர்களாக வாழ்வது? இந்த உலகம் தாழ்ச்சி பற்றி பேசுவதில்லை. ஆனால் எப்படி பணம் சம்பாதிப்பது, எப்படி வெற்றி கொள்வது, எப்படி உயர்ந்த நிலையை அடைவது என்றுதான் சொல்லிக் கொடுக்கிறது. இதில் ஒவ்வொருவரும் நான் தான் உயர்ந்தவன், நான் தான் திறமைசாலி, எனக்கு மட்டும்தான் இதை செய்ய தெரியும், நான் இல்லை என்றால் அந்த தொழிற்சாலை இயங்காது, நான் இல்லை என்றால் அந்த இயக்கம் நடைபெறாது, நான் இல்லை என்றால் ஆலயத்தில் ஒன்றும் நிகழாது என்று தன்னை முன்னிலைப்படுத்தும் நிலைதான் இன்று அதிகம் காணப்படுகிறது. இதன் விளைவுதான் ஒரு நாட்டிற்கும் இன்னொரு நாட்டுக்கும் நடக்கும் போர். இதன் விளைவுதான் ஆலயத்திலேயே ஒரு குழுவுக்கும் இன்னொரு குழுவுக்குமான சண்டை. அதன் விளைவுதான் கணவன் மனைவிகளிடையே சண்டை சச்சரவு. இதன் விளைவுதான் சகோதர சகோதரி இடையே ஒற்றுமை இல்லாத சூழல். இந்த அனைத்திற்கும் காரணம் ஒன்றுதான், நாம் தாழ்ச்சிக்கு பதிலாக பெருமையை தேடிக்கொண்டிருக்கின்றோம். இந்த உலகில் மனிதன் செய்கின்ற பாவங்களில் மிகப்பெரிய பாவம் பெருமையை தேடிச் செல்வது. ஏனென்றால் அதன் வழியாக எளிதாக தீயவன், அதாவது சாத்தான், ஒரு மனிதனுக்குள் வந்து அவனை சிதைத்து விட முடிகிறது. அதே மனிதன் வழியாக சாத்தான் மற்றவர்களையும் சிதைக்க முற்படுகிறான். இதுதான் படைப்பின் தொடக்கத்திலேயே பார்க்கிறோம். முதலில் படைக்கப்பட்ட மனிதர்கள் ஆதாம், ஏவாள் பாவமற்றவர்களாக இருக்கிறார்கள். சாத்தான் பாம்பின் வடிவம் கொண்டு முதல் பெண் ஏவாளிடம் பேசுகிறது. அவள் ஆசையை தூண்டுகிறது. இந்த மரத்தின் கனி மிகவும் சுவையுள்ளதாக இருக்கும், கடவுள் உன்னை அதை உண்ணக்கூடாது என்று சொல்லியிருப்பார். ஆனால் நீ அதை உண்டால் உனக்கு அறிவு தெளிவு பிறக்கும், நீ கடவுளைப் போல் யோசிப்பாய், கடவுளைப் போல் ஆகலாம் என்று சொன்னவுடன் ஏவாள் தனக்கு இறைவன் கொடுத்த வாக்கை மறந்து விடுகிறாள். இப்பொழுது அவள் மனதில் அந்த மரத்தின் கனியின் சுவையை எப்படி இருக்கும் என்பதல்ல, மாறாக தான் கடவுளாக மாறலாம், கடவுளை விட உயர்ந்த நிலை அடையலாம், தன்னை முன்னிலைப்படுத்தும் எண்ணத்திலேயே அந்த கனியை பறித்து உண்கிறாள். ஆக இங்கே தாழ்ச்சி இல்லை, மாறாக நான் உயர்ந்த நிலையில் இருக்க வேண்டும், கடவுளை விட உயர்ந்த நிலை அடைய வேண்டும் என்று எண்ணிய அவளின் பின்னைய நிலை வேதனைக்குரிய விடயமாக மாறுகிறது. இதைத்தான் ஆண்டவரிடத்திலே ஆதாமும் ஏவாளும் கூறுகிறார்கள், நாங்கள் நிர்வாணமாக இருக்கிறோம், ஆகவே உம்மை கண்டு அஞ்சி மறைந்து வாழ்கிறோம் என்று. இதுதான் நாம் அன்றாடம் நமது வாழ்விலும் செய்து கொண்டிருக்கின்றோம். நாம் செய்கின்ற அனைத்திலும் பெருமை தேட முற்படுகிறோம். ஆனால் இன்றைய நற்செய்தி வாசகத்தில் வித்தியாசமான மனிதராக திருமுழுக்கு யோவானை பார்க்க முடிகிறது. அவர் செய்த செயலை பார்த்து எருசலேமிலிருந்து யூதர்கள் யோர்தானுக்கு ஆள் அனுப்பி அவர் யார் என்பதை அறிந்து வர சொல்கிறார்கள். அவர்களும் வந்து அவரிடம் சில கேள்விகளை கேட்கிறார்கள். குறிப்பாக நீர் யார் என்ற கேள்வி, நான் மெஸ்ஸியா இல்லை என்று பதில் வருகிறது.
காரணம், அந்த மக்கள் மெஸ்ஸியாவை எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். இந்த இடத்தில் திருமுழுக்கு யோவான் தன்னை முன்னிலைப்படுத்தவில்லை, தன்னை ஒன்றும் இல்லாதவர் போல் காட்டிக்கொள்கிறார். மக்கள் அவரை கொண்டாட முன்வருகிறார்கள். இவரை கண்டு அரசர்கள் பயப்படுகிறார்கள். அவர் பெயர் எங்கும் பேசப்படுகிறது. ஆனால் அவர் இயேசுவை மட்டுமே முன்னிலைப்படுத்துகிறார். நீங்கள் தேடிக்கொண்டிருக்கும் நபர் நான் இல்லை, அவர் உங்கள் மத்தியில் இருக்கிறார். அவரின் மிதியடி வாரை அவிழ்க்க நான் தகுதியற்றவன் என்று தன்னை ஒன்றும் இல்லாதவர் ஆக்கிவிடுகிறார். அந்த திருமுழுக்கு யோவானை தான் இயேசு மனிதர்களின் பிறந்தவர்களில் இவரை போன்று எவரும் இல்லை என்று பாராட்டுகிறார். அவரது தாழ்ச்சியே அவரது வெற்றிக்கு அடையாளம். இயேசு மட்டும் என்ன செய்தார்? அவர் இறைமகன், உலகை படைத்தவர், உலகை பராமரிப்பவர், அனைத்தும் அவருடையது. ஆனால் விண்ணிலிருந்து இறங்கி மண்ணில் வந்து நம்மை போன்று மனித உடல் எடுத்து மனிதர்களோடு மண்ணில் உலாவி மனிதர்களோடு உறவு கொண்டு சாதாரண மனிதரைப் போல் வாழ்ந்தார். தான் இறைவன் என்பதை எங்கும் அவர் காண்பித்ததில்லை. அதுதான் தாழ்ச்சியின் மிக சிறந்த உதாரணம். நாம் எவ்வாறு தாழ்ச்சியோடு வாழ்வது? அடிப்படையில் நமது குடும்பங்களில் சம உரிமை என்பது மிகவும் இன்றியமையாதது. ஒரு குடும்பத்தில் இருக்கும் ஆண் மற்றும் பெண் அல்லது கணவன் மனைவி இடையே நான் உயர்ந்தவன் அல்லது நான் உயர்ந்தவள் என்ற பாகுபாடுகள் இருக்கக்கூடாது. நான் சொல்வதுதான் கேட்க வேண்டும், நான் நினைத்தது மட்டும்தான் இந்த இல்லத்தில் நடக்க வேண்டும் என்று தன்னை பெரிய மனிதனாக காட்டிக்கொள்ளும் தன்மை பெருமையை மையப்படுத்துகிறது. இது அழிவை நோக்கி அழைத்துச் செல்லும். சில நேரங்களிலே குடும்ப உறவில் விரிசலை ஏற்படுத்தும். ஆகவே எந்த சூழலிலும் ஒருவர் மற்றவருக்கு தாழ்ச்சியோடு இருங்கள். அவ்வாறு இருக்கும்போது உங்களிடத்தில் அன்பு அதிகமாக இருக்கும். தாழ்ச்சியை பற்றி நமது புனிதர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று பார்ப்போம். புனித வனத்தந்தோனியார் கூறுகிறார், தாழ்ச்சி என்பது தன்னை பற்றி அறிந்து கொள்ளுதல், அதே நேரம் தன்னை பற்றி மட்டுமே அதிகமாக நினைத்து கொண்டிருக்கக்கூடாது. நீங்கள் பாராட்டப்படும் போது அதில் வரும் இன்பத்திற்கு இரையாகிவிடக்கூடாது என்கிறார். அடுத்தது புனித அகுஸ்தீனார் கூறுகிறார், நீங்கள் கிறிஸ்தவ வாழ்வில் முதல் அறம் எது என்று கேட்டால் தாழ்ச்சி என்பேன். இரண்டாவது அறம் எது என்று என்னிடம் கேட்டால் தாழ்ச்சி என்பேன். மூன்றாவது அறம் எது என்று என்னிடம் கேட்டால் தாழ்ச்சி என்று சொல்வேன் என்கிறார். எத்தனை முறை கேட்டாலும் தாழ்ச்சிதான் முதல் அறம் என்பேன் என்கிறார். ஒரு முறை புனித தெரேசாள் ஆண்டவரிடத்தில் மன்றாடும் போது கேட்கிறார், பழைய ஏற்பாட்டில் தூய ஆவியார் இறைவாக்கு இறைவாக்கினர்களுக்கும் மூதாதையர்களுக்கும் தன்னை வெளிப்படுத்தினார். ஆனால் ஏன் இப்போது வெளிப்படுத்துவதில்லை என்று கேட்க அதற்கு ஆண்டவர் கூறுகிறார், அவர்கள் எளிமையையும் பணிவும் நிறைந்தவர்களாக இருந்தார்கள். ஆனால் இன்று மனிதர்கள் தற்பெருமையிலும் மாயை உலகிலும் மூழ்கியிருக்கிறார்கள். ஆகவே தான் மூதாதர்கள் மூதாதையர்களையும் இறைவாக்கினரையும் அன்பு செய்தது போல இன்றுள்ள மக்களை அன்பு செய்ய முடியவில்லை, அவர்களோடு தொடர்பு ஏற்படுத்த முடியவில்லை என்கிறார்.
புனித மரிய வியன்னி கூறுகிறார், நாம் தாழ்ச்சி உள்ளவர்களாக இல்லாமல் ஜெபத்தில் எத்தனை மணி நேரம் பக்தி முயற்சி செய்தாலும் தீய ஆவி நம்மை கண்டு பயப்படாது. காரணம், நமது பக்தி முயற்சியை எந்நேரமும் தீய ஆவியால் தகர்க்க முடியும். அதே நேரம் உங்கள் பக்தி முயற்சி தாழ்ச்சியின் மீது கட்டப்பட்டிருந்தால் அதை கண்டு தீய ஆவி நடுங்குகிறான். காரணம், தாழ்ச்சியின் அருகே அவன் நெருங்க பயப்படுகிறான். மேலும் தாழ்ச்சியை இரண்டு விதமாக நாம் பிரித்து பார்க்கலாம். புறத்தாழ்ச்சி, அதாவது தன்னைத்தானே புகழக்கூடாது, தன்னுடைய திறமைகளை புத்திசாலித்தனம் பற்றி பேசக்கூடாது, நீங்கள் செய்த நல்ல காரியங்களை வெளியே சொல்லக்கூடாது. குறிப்பாக உதவி செய்வது, ஜெபம் செய்வது, ஒருத்தல் செய்வது, அன்னதானம் செய்வது, உங்களுக்கு இறைவன் தனிப்பட்ட விதத்தில் கொடுக்க கொடுத்திருக்கும் வரம், இவற்றை பற்றி நீங்கள் வெளியே பேசக்கூடாது. அப்படி இருந்தால் நீங்கள் புறத்தாழ்ச்சியை கடைபிடிக்கிறீர்கள் என்று பொருள்படும். அதே போன்று மற்றவர்கள் உங்களை புகழும் பொழுது அதில் அதிக ஆனந்தத்தை தேடக்கூடாது. உங்கள் வெற்றியை மற்றவர்கள் புகழும்போது அந்த புகழ்ச்சியை ஆண்டவருக்கு செலுத்துங்கள், அல்லது அந்த பேச்சை வேறு கோணத்தில் திருப்பி விடுங்கள். அகத்தாழ்ச்சி என்று சொல்லுகின்ற பொழுது கடவுளின் உதவி இல்லாமல் தன்னால் எதையும் செய்ய முடியாது. நல்ல காரியங்கள் என்னுடைய வாழ்க்கையிலே, என்னுடைய குடும்பத்திலே, இந்த சமுதாயத்தில் மலர எனக்கு இறைவனுடைய உடனிருப்பு எப்பொழுதும் தேவை. அவரோடு இருக்கும் பொழுதுதான் என்னால் பல நல்ல காரியங்களை செய்ய முடியும். அதற்குரிய தகுதியை நான் பெறுகிறேன் என்பதை உணர்ந்த உணரும் போது அகத்தாழ்ச்சி உள்ளவர்களாக வாழுகிறோம். சிந்தித்து பார்ப்போம். இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.